ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட வீடியோ தான் நான் இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். முதல் திருமணம் எப்படி நடந்துச்சு, இரண்டாவது திருமணம் எப்படி நடந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த பதிவு வந்து சொல்கிறேன். மற்றபடி எனக்கு இதை வந்து ஷேர் பண்ணிக்கணும்னு எந்த ஒரு அபிப்பிராயமும் கிடையாது, எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. தற்சமயம் எங்கள் வீட்டு வாழ்க்கை எப்படி இருக்கோ அப்படி தான் நானும் அக்காவும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ இதை சொல்கிறது மூலயமா நான் அக்காவை காயப்படுத்தணும், மாமாவை காயப்படுத்தணும், இல்லை என்ன நானே அசிங்கப்படுத்திக்கிறணும் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நடந்து முடிஞ்ச கதையை உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு என் சைடில் என்ன புரியுதோ அதை தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறதால இதுதான் வந்து நியாயம், இதுதான் தர்மம் அப்படியெல்லாம் கிடையவும் கிடையாது. நான் ஃபஸ்ட்டு வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லிக்கிறேன், சரிங்களா? எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் எப்படி கல்யாணம் நடந்துச்சுன்னா, எல்லா சொந்த பந்தமும் வந்து பெரிய மண்டபத்தில் வந்து கல்யாணம் நடந்துச்சு. பொண்ணழைப்பு, ஊர்வலம் இதெல்லாம் போய் தடபுடலாம் ரொம்ப கிராண்டாக பயங்கர செலவு பண்ணி பிரம்மாண்டமாக நடந்த ஒரு கல்யாணம் தான். ஆனால் உங்களுக்கு தமிழைன்னு பார்த்தாலே தெரியும், மாமா ரொம்ப சின்ன பையன், ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத ஏஜ், அக்காவும் மெச்சூரிட்டி இல்லாத ஏஜ். அப்போ நான் எவ்வளோ சின்ன பொண்ணாக இருந்திருப்பேன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இவ்வளோ தெளிவாக பேசுகிறேன், இவ்வளோ ஒரு தெளிவான முடிவோடு இருக்க, எதுனாலும் வந்து பண்ண முடியும்னு ஒரு தைரியத்தோடு இருக்க, எப்படியாப்பட்ட வாழ்க்கைக்குள்ளேயும் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் என் குழந்தைங்களுக்கு நான் அம்மா, என் குழந்தைங்கள நல்லா வளர்க்கணும், இது மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ வந்து அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு எங்கள் வீட்டுக்காரன். மாமாவுக்கு வந்து பெரியவங்க கட்டாயப்படுத்துறதால ஓகே சொல்லிட்டு எங்கள் அக்கா கிட்ட பேசினாரே தவிர அவர் மனசு முழுக்க நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தேன். அதை என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். தாலி கட்டும்போது கூட நான் வந்து சைடில் நின்றுட்டு இருக்கேன், என்னைய பார்க்குறாரு. அதே போல் ஃபோட்டோ எடுக்கும்போது கூட அக்கா கையை பிடிச்சி ஒரு ஃபோட்டோவில் கூட அவர் பிடிச்சிட்டு நிற்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னைய பிடிக்கிறாரு. நான் வந்து அப்போ வந்து 9th standard பொண்ணுக்கு என்ன புரியும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எல்லாம் என்னை திட்டுறீங்க, போறீங்க வரீங்க. 9th standard என் கையை இறுக்கமாக பிடிச்சி நிற்கிறாரு, வா போயிடலாம் அப்படின்னு. இதெல்லாம் விளையாட்டு போல அப்படிலாம் கூட நான் யோசிச்சு பார்த்துருக்கேன், விளையாட்டாக பேசுறது போல. ஏன்னா தெரியாது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், காதல் அப்படின்றது அந்த வயசுல வந்தால் கூட ஒரு 12th முடியும் போதாது இதெல்லாம் தெளிவாகி போயிட்டு இருக்கணும். என் மனசுல இருந்து போகவே இல்லை. அந்த அளவுக்கு அவர் என்னை வந்து காதலிக்க ஆரம்பிச்சுட்டாரு. இதுதான் உண்மை, எப்போ கேட்டாலும் இதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையே. ஸோ இந்த மாதிரி திருமணம் வந்து நடந்து செஞ்சு ஒரு ஃபோட்டோக்கு நிற்க சொன்னாலும் அவர் மூஞ்ச தூக்கி வச்சுட்டே தான் நிற்பார், சிடு சிடுன்னு மூஞ்ச வச்சுட்டு இருப்பாரு. அந்த ஆல்பத்தை வந்து காட்டலான்னு பார்த்தா ஆல்பம் ஃபுல்லாக அப்படியே செல்லரிச்சு போன மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து 2 ஃபோட்டோ எடுத்து தான் நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு அவங்களோட கல்யாணம். கல்யாணம் ஆகி கோவிலுக்கு அனுப்புவாங்க. கோயிலுக்கு அனுப்பும்போது வீட்டில் ஒரு விஷயம் பண்ண ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வேண்டுகோள், அக்கா என்பவ தங்கச்சிக்கு ஒரு தாய் மாதிரி அந்த மாதிரி இடத்துல இருக்கும் பொழுது அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு வேளை பொண்ணு பார்க்க வரும்போது ரெண்டாவது பொண்ணை பிடிச்சிருக்கு, சில காரணம் இல்லாமல் மொதல் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த மாதிரி குடும்பத்தில் தயவு செஞ்சு ரெண்டாவது பொண்ணுக்கு திருமணம் ஆகிற வரைக்கும் மொதல் பொண்ணு வீட்டுக்கு பேரண்ட்ஸோடு அனுப்புங்க, ரிலேஷன்ஸோடு அனுப்புங்க, தனியாக அனுப்பாதீங்க. உங்கள் வீட்டில் இப்படி நடந்ததால எல்லா வீட்லையும் நடக்குமானா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் வீட்டில் நடந்த மாதிரி நாட்டில் ஒரு 10 இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. இனிமேல் அந்த மாதிரி நடக்கக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நான் உட்காந்து அழுதுட்டு இருக்கேன்ல, நான் வேணால் மேக்கப் போட்டு வீடியோ போட்டு பேசிகிட்டு இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்க அந்த வேதனையும் கஷ்டமும் அது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் என்னால் அழுதுட்டு இருக்க முடியாது. அதுலேருந்து வெளியே வந்து நான் வாழணுன்றதுக்காக தான். இப்போ கல்யாணம்லாம் நடந்து முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அக்காவுக்கும் மாமாவுக்கும் கோவிலுக்கு அனுப்புகிறாங்க. கோவிலுக்கு அவங்க 2 பேர் மட்டும் அனுப்பிச்சிருக்கலாம், இல்லை எங்கள் அண்ணா இருக்கா அண்ணனை கூட அனுப்பிச்சிருக்கலாம், என்ன கூட அனுப்புகிறாங்க. பஸ்லேயும் ஒன்றா தான் உட்கார வைக்கிறாங்க. பஸ்ஸில் வந்து இவர் என் பக்கத்தில் உட்காந்துட்டு அக்கா அந்த பக்கம் இந்த பக்கம் நான் உட்காந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் உட்காந்துருக்கேன். அப்போ சொல்கிறாரு, நான் என் கல்யாணம் வேணால் நடந்துருச்சு, என்னால் உன்னை மறக்கவே முடியாது, நான் கண்டிப்பாக செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு, நம்ம மேலே ரொம்ப அன்பு அதிகமாக இருக்கிறதால மாமா இப்படிலாம் சொல்கிறாங்க போலன்ட்டு. அதுக்கப்புறம் கோவில் அங்கே முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப பாட்டி வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. எங்கள் அப்பா வந்து அம்மா அப்பா இருக்காங்களா அந்த வீட்டுக்கு அனுப்புகிறாங்க மொதல் விருந்துக்கு. அங்கே அனுப்பும்போது என்னை கூட அனுப்புகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாட்டி வீட்டுக்கு வந்து அனுப்புகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அனுப்பிச்ச உடனே பாட்டி வீடு வந்து ரொம்ப கிராமம். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் நடந்தே போகணும். இவர் அக்கா கையை பிடிச்சின்னு முன்னாடி போகணும், நான் பின்னாடி நடந்து வரணும். அப்படி தானே கல்யாணம் ஆனால். இப்போ எனக்கு தெரியுது இதெல்லாம். இவர் என்ன பண்ணுறாரு, எங்கள் அக்காவை முன்னாடி போக விட்டு போக விட்டு என் கையை பிடிச்சின்னு பின்னாடி நடந்து வராரு. அக்காவும் என்ன நினைப்பா, நம்ம தங்கச்சி சின்ன குழந்தை அப்படி தானே அவளுமே நினைப்பா. இவர் என்னை பிடிச்சிட்டு சொல்லிகிட்டே வராரு, என்னென்ன ஆசை பாசை பேசணுமோ அதெல்லாம் பேசின்னு வராரு. பேசினே வந்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. இவங்களை வந்து மெட்ராஸுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன். 10வது வரைக்கும் நான் படிச்சுட்டு இருக்கேன். ஒரு வருஷம் படிச்சுட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் அவங்களோட திருமணம் முடிஞ்சு அவங்க மெட்ராஸ் வாழ்க்கைக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவர் என்ன பண்ணார், எங்கள் அக்கா கூடயும் வாழ்கிற மாதிரி அவங்க அம்மாவுக்கு பயந்துன்னு வாழ்ந்துக்கிட்டு மனசாட்சிக்கு வந்து என்னை மறக்க முடியாமல் நான் ஸ்கூல் படிக்கிறேன், என் ஸ்கூல் கேட்டாங்க தினசரி வந்துடுவார். இதை வீட்டில் சொல்லாமா வேணாமான்னு பல குழப்பத்தில் ஒவ்வொரு நாளும் நான் வந்து மனசில் அப்படியே குழப்பி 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 ஒரு பட்சத்தில் மாமா வந்து நம்மளை ரொம்ப உயிருக்கு உயிராக நேசிக்கிறாரு போல், மாமா தான் எல்லாமே அப்படின்ற அளவுக்கு என் மைண்டே மாறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல்லேயே நல்லா படிப்பேன், எல்லாமே இது பண்ணுவேன், டாப்பில் இருப்பேன். ஆனால் எனக்கு இந்த வாழ்க்கை அறிவுன்றது கொஞ்சம் கூட கிடையாது. கொஞ்சம் கூட இல்லாதால தான் நான் இன்றைக்கி இவ்வளோ வந்து வேதனை கஷ்டம் எல்லாத்துக்கும் ஏங்கி எதுவுமே கிடைக்காத என் பிள்ளைங்களுக்கும் எது நான் பண்ண தப்பால இன்றைக்கி என் குழந்தைங்க லைஃப் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பாயில் ஆகிருக்கேன். ஆனால் அதை நான் ஸ்பாயில் பண்ண விட மாட்டேன். தப்பு பண்ணிட்டேன். என் பிள்ளைங்களை நான் வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு நல்ல வழிக்கு கொண்டு வருவேன். அது மட்டும் நான் மனசில் நினச்சிட்டு தான் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன்.
இப்படி தான் அவங்க திருமணம் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. என்னோட திருமணம் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஜிஸ்டர் மேரேஜ் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க திருமணம் நடக்கும்போது ரெண்டு பேருக்குமே ஒரு மெச்சூரிட்டி இல்லாத ஏஜ். என்னோட திருமணம் நடக்கும்போது மாமாவுமே நல்ல மெச்சூரிட்டி. ஆனால் அவர் வந்து யோசிச்சிருக்கணும், நம்ம வந்து ஒரு அப்பா முறையில் தகப்ப முறையில் அப்படின்னு யோசிச்சிருக்கணும். யோசிக்கல. என் மேலே இருந்த லவ்வால் அவர் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கினார், அவ்வளோதான் சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். நீ ஒழுக்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் உண்மையாக என்னை வந்து நல்லவன் நான் சொல்லிக்கவே மாட்டேன். இன்றைக்கி ஆனால் என் மனசாட்சிக்கு நான் நல்ல பொண்ணுன்னு எனக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி எனக்கு யாரும் சொல்லி கொடுக்குறதுக்கு யாரும் இல்லை. வாழ்க்கை இப்படி இருக்குன்னு யாராவது ஒருத்தர் வழி காமிச்சிருந்தா என் வாழ்க்கையை நான் சரி பண்ணிட்டு இருந்திருப்பேன். இன்றைக்குமே ரெண்டு பேருமே கஷ்டப்படுத்தாத அளவுக்கு வச்சிருக்காரு. ஆனால் இந்த வாழ்க்கை ரொம்ப கொடுமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என் குழந்தைங்கள வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஒதுக்கி வைப்பாங்க, ஏளனமாக பார்ப்பாங்க, கேவலமாக பார்க்குறாங்க. அது எல்லாமே நான் பண்ண தப்பால் தானே அப்படின்னு நான் யோசிக்கிறேன், கஷ்டப்படுறேன். அவ்வளோதான் என்னோடய திருமணத்தை பற்றி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னை வந்து ஹாஸ்டலில் கூப்பிட்டு வந்து சேர்த்து விட்டுட்டாரு. நான் சொன்னேன் 21 வயசு ஆகும்போது கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கும் ஓகே சொல்லிட்டாரு. 1.5 வருஷம் கல்யாணமே பண்ணாமல் என்னை வந்து படிக்க வச்சுட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நானும் நல்லா படித்தேன் காலேஜில். ஒரு நாள் பார்த்துட்டு ஹாஸ்டல் மேடமே சொல்லிட்டாங்க, நீ இவரையே கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ஏன்னா 1.5 வருஷமாக என்னை பார்க்க பேரண்ட்ஸோ அண்ணாவோ மாமாவோ சொந்த பந்தமோ யாருமே வரல. யாராவது வந்திருந்தால் அந்த 1.5 வருஷத்தில் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கும், இன்னொரு வாழ்க்கை. ஹாஸ்டலில் கூப்பிட்டு போய் இவர் சேர்த்து விட்டுட்டார். என்னை கூட்டுன்னு வந்துட்டு ஒரு பட்சத்தில் என்னை மறக்க முடியாமல் வீட்டிலேருந்து கூப்பிட்டு வந்துட்டார், படிக்க வச்சார். அதுக்கப்புறம் எனக்கு 21 வயசு ஆன உடனே நாங்கள் போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் வந்து கேளம்பாக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் ரிலேஷன்ஸ் வந்திருந்தாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணும்போது எங்கள் அக்காவுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் வந்து நம்ம தங்கச்சியோட கல்யாணம் பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு எங்கள் அக்கா சொல்லியிருக்காங்க, குழந்தை மட்டும் நீ பெற்றுக்க கூடாது, அவளை மறக்க முடியலையா, நீ கல்யாணம் பண்ணி தூரமாக எங்கன்னா வச்சு வாழு, ஆனால் நீ வந்து குழந்தை மட்டும் அவ கூட பெற்றுக்கூடாது கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. இது எதுவுமே எனக்கு தெரியாது. ஞாயிற்றுக்கிழமை ஹாஸ்டலில் லீவ் விடுவாங்க. அப்போ வந்து என்னை கூப்பிட்டு வந்தார். கூட்டிகிட்டு வந்துட்டு கேளம்பாக்கத்தில் ஒரு வாடகை வீடு 1000 ரூபாய்க்கு நாங்கள் வாடகை வீடு எடுத்திருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நான் தங்குறதுக்கு, ஏன்னா பேரண்ட்ஸ் வீட்லேயே நீ யாரும் வந்து கூப்பிட்டு போகல, நீ அவனோட போனியா போயிடுன்னு விட்டுட்டாங்க. எனக்குன்னு தங்குறதுக்கு வீடே இல்லை. எல்லாரும் வந்து ஹாஸ்டலில் லீவ் விட்டால் அவங்கவுங்க வீட்டுக்கு போவாங்க, நான் மட்டும் ஒரு அனாதை மாதிரி இருப்பேன். நான் இதை பார்த்து ஃபீல் பண்ணி எனக்காக ஒரு ரூம் எடுத்து கொடுத்தாரு. அந்த ரூமில் தான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருந்தேன். சரி எப்பயும் போல் ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போகிறாரு போல் அப்படின்னு நானும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போனேன். கிளம்பி போனால் வா இன்றைக்கி நம்ம சரவணா ஸ்டோர் போகலாம், நகை எடுக்கணும் அப்படின்னாரு. எனக்கு அந்த நகைலாம் வேண்டாம்மா, எனக்கு புக்ஸே நிறையா படிக்கணும், அதுக்கான காசு மட்டும் போதுன்னா. இல்லை இல்லை நம்ம நகை எடுக்கிறோம், ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி கூப்பிட்டு போய் தாலி வாங்குறாரு. இப்போ என்ன அவசரம் அப்படின்னு கேட்டால், இல்லை இதுக்கப்புறம் வந்து கல்யாணம் பண்ணாமல் எங்கள் வீட்டிலலாம் கூப்பிட்டு வந்து தங்க முடியாது, அக்கம் பக்கம்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, கல்யாணம் பண்ணிக்கலாம் நம்ம எங்கள் அம்மாட்டையும் சொல்லிட்டேன், உங்கள் அக்காக்கிட்டையும் சொல்லிட்டேன், உங்கள் அப்பா அம்மாவுக்கும் தெரியும்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லோரும் தெரியணுன்னே எனக்கு ஒரு மனப்பக்குவம் வந்துச்சு. இன்னொன்று ஒரு கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ், 1.5 வருஷமாக பேரண்ட்ஸோ யாருமே வரலை. இதுக்கப்புறம் மாமா தான் எல்லாமே. சரவணா ஸ்டோர் கூப்பிட்டு போயிட்டு தாலி எடுத்தார் ஃப்ரெண்ட்ஸ். தாலி எடுத்து கொடுத்துட்டு எனக்கு ஒரு கம்பல் கால் பவுன் நினைக்கிறேன், கால் பவுன் ஒரு கம்பல் வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா போயிட்டு கூரைப்புடவை எடுத்தார் அவரே. வா நம்ம போய் கூரைப்புடவை நம்ம கல்யாணத்துக்கு எடுத்துக்கலான்னு அவருக்கு வேஷ்டி சட்டை, எனக்கு கூரைப்புடவை. இதெல்லாம் எதுக்கு அம்மா இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேண்டாம், நம்ம சிம்பிளாக ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னா, நீ வந்து ஃப்யூச்சரில் இதை பார்க்கும்போது நீ ஃபீல் பண்ணுவ, என்னடா நம்ம அப்பா அம்மா ரொம்ப வசதியான வீட்டில் இருந்து வந்திருக்குமே, நம்ம ஒரு கூரைப்புடவை கூட கட்டி கல்யாணம் பண்ண சொல்லிட்டு அவராக பார்த்து பார்த்து வாங்குறாரு ஃப்ரெண்ட்ஸ். வளையல் கடை கூட்டு போய் வளையல் வாங்கி கொடுக்குறாரு, செப்பல் வாங்கி தராரு, எல்லாமே ரசித்து ரசித்து வாங்கி கொடுக்குறாரு. நம்ம பொண்டாட்டிக்கு இது போட்டால் நல்லாயிருக்கும், அது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என் மனசில் மட்டும் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த குழப்பத்தை எப்படி எனக்கு தெளிவுபடுத்தணும்னு தெரியல. ஏன்னா நான் ஒரு ஆளாக இருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒருத்தர் நமக்கு வந்து பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு ஒருத்தர் நம்ம கூட சொல்லிக்கிட்டே இருக்காரு எனி டைமு. இன்னொன்று என்னென்னா, எங்கள் அக்காவை எனி டைம் ப்ளைம் பண்ணுற மாதிரி, அவள் சரியில்லை, அவள் நல்லா இல்லை, அவள் இது இல்லை அது இல்லைன்னு அவளை ரொம்ப குறை சொல்கிற மாதிரி என்கிட்ட பேசிகிட்டே இருக்காரா. நீ தான் எல்லாமே வந்து நல்லா இருக்க நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேச பேச அது என்னன்னு தெரியல, அந்த ஏஜா என்னன்னு தெரியல, நமக்குள்ளே ஒரு இது வந்துடும். ஐயோ நம்ம தான் வந்து பெரிய இந்த அழகிங்க போல அப்படின்ற ஒரு திமிரு அந்த வயசில் வந்துருமா அது என்னன்னு தெரியல. அப்போதைக்கு அப்படி ஒரு இது என் மனசுக்குள்ள, நான் உண்மையாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பொய் சொல்லலை. ஆனால் என் அக்கா வந்து ரொம்ப நல்லவ, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாமே. அக்கா வந்து இன்னி வரைக்கும் நான் ஃபீல் பண்ணி அழுகிற விஷயம், நம்ம இல்லாமல் இருந்தால் அந்த குழந்தைங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஏன்னா இப்போ அப்பான்ற பாசம் என் குழந்தைங்களுக்கும் கிடைக்கல, அவள் குழந்தைங்களுக்கும் கிடைக்கல. ஏதோ ஒன்று பாதிக்கு பாதின்ற மாதிரி தான் வாழ்க்கை ரெண்டு பேருக்குமே. அதை யோசிச்சு ஃபீல் பண்ணுவேன், நிறைய வாட்டி ஃபீல் பண்ணுவேன், ஃபீல் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். ஆனால் வாழ்க்கையில் நடந்தது நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலான வீடியோவாக தான் இது வந்து இருக்குது, சரிங்களா? நான் ஒரு வீடியோவாவது அழாமல் போகணுன்னு மேக்கப்லாம் பண்ணின்னு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அழுக வந்துடுது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு லைஃப்பில் என்ன பண்ணுறது அப்படிதான். அதுக்கப்புறம் எல்லாமே பிடிச்செல்லாம் வாங்கி கொடுத்து மாலைலாம் வந்து வாங்கின்னு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டே வாங்கின்னு வந்து செவத்தில் நைட்டே மாட்டி வச்சுட்டு காலையில் மாலையெல்லாம் எடுத்துகிட்டு போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிவிட்டு, அப்போ கூட அவர் சொல்லலை முதல் திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தா சட்டப்படி கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க முடியாதுல்ல. அவங்களது வந்து என்னதான் ஊர் நிறைய கல்யாணம் பண்ணாலும் ரிஜிஸ்டர்னு ஒன்று மாமா பேரில் இது வரைக்கும் பண்ணல. அதனால எனக்கு பண்ணும்போது அது சட்டத்துலேயும் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி போயிடுச்சு. போயிட்டு திருமணம் நடந்துருச்சு. நடந்ததுக்கப்புறம் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே சில ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கல்யாணம் ஆகி ஒரு அரை மணி நேரம் இருக்காது, உடனே என்னை கூட்டின்னு வந்து ஹாஸ்டலில் விட்டுட்டு வந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் என்னோட திருமணம் இருந்துச்சு. யோசிச்சு பாருங்கள், சாதாரணமாக ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் நடக்குது அப்படின்னாலே ஹஸ்பண்டோட, ஆனால் எனக்கு சாப்பாடு ஊட்டி விடுறது அது எல்லாமே பண்ணார். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களாம் ஹோட்டலில் சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் கொடுத்துட்டு எனக்கும் ஊட்டி விட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஹாஸ்டலில் கூப்பிட்டு போய் விட்டார். என்னோடய கல்யாண ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாசமாக என் மேலே கை போட்டுட்டு சாப்பாடெல்லாம் ரொம்ப சிரிச்சிட்டு ஊட்டியிருப்பார். தம்ப்நெயிலை பாருங்கள். அது மூலயமாவது உங்களுக்கு புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. நான் இதை வந்து நியாயம் விளக்கலை, இப்படிதான் திருமணம் நடந்துச்சு. மேற்கொண்டு நிறைய பதிவுகள் இருக்குது, எல்லாமே நான் வந்து உண்மையாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நடுவில் நடுவில் எழுந்து எழுந்து வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்து எதிர்க்க வச்சுட்டு தான் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அவன் கொஞ்சம் அழுவுறதால தான் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி தான் திருமணம் நடந்துச்சு. ஸோ இப்போ நான் எல்லா பதிவும் நான் பதிவுறதுக்கு காரணம், ஏதாவது மக்கள் சப்போர்ட் கிடச்சி நம்ம சேனல் டெவலப் ஆகி என் குழந்தைங்கள நல்லபடியாக வளர்க்க மாட்டேனா அப்படின்ற ஒரு ஏக்கம் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் உங்களோட ஆதரவு கொடுக்குறதும் கொடுக்காததும் உங்களுடைய விருப்பம்தான். நான் என்னை நியாயப்படுத்திக்கல, என் வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்காக முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. நம்ம சேனலை வந்து கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள்.